வணக்கம், இது உங்கள் விருப்பமான Jeeva Cinema. நம்ம ஜீவா சினிமாவில் நிகழ்கால சினிமா அரசியல் மட்டும் இல்லை, சினிமா செய்திகள் மட்டும் இல்லை, கடந்த காலத்தோடு ஒப்பிட்டு இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ஆரோக்கியமான தரவுகளோடு தான் இருக்கும். அந்த வகையில் காந்தி என்ற ஒரு மனிதரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஒரு படம் வரலைன்னா, அந்த காந்தியை பற்றிய படம் வரலைன்னா அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டு மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு, உலக மக்களுக்குன்னே அவர் யாருன்னு தெரியாமல் போயிருப்பார் அப்படிங்கிற மாதிரி பிரதமர் மோடி பேசுனதை பலரும் விமர்சனமாக போட்டுட்டு வராங்க. அதாவது யாரோ ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, நடிகர் பிரசாந்துடைய வைகாசி பிறந்தாச்சு படத்தை போட்டுட்டு, நல்ல வேளை வைகாசி பிறந்தாச்சுன்னு ஒரு படம் எடுத்தார், இல்லைன்னா வைகாசி அப்படிங்கிற ஒரு மாதம் இருப்பதே தமிழர்களுக்கு தெரியாது அப்படின்னாங்க. சில பேர் ஆர்கே செல்வமணியுடைய செம்பருத்தி படத்தை போட்டு, நல்ல வேளை செம்பருத்தின்னு ஒரு படம் வந்துச்சு, இல்லைன்னா செம்பருத்திங்கிற ஒரு பூ இருப்பதே யாருக்கும் தெரியாதுனாங்க. இன்னும் சில பேர் ரோஜான்னு ஒரு நடிகை வந்தாங்க, இல்லைன்னா ரோஜான்னு ஒரு பூ இருக்கிறதே தமிழர்களுக்கு தெரியாமல் போயிடும். இப்படியாக கிண்டலாக அதை நல்லா ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா காந்தியை போய் தெரியாமல் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் அரசியல் ரீதியாக சொல்கிறாங்க. அரசியல் ரீதியாகவும் நம்மளால் பல்வேறு தரவுகள் சொல்ல முடியும். டால்ஸ்டாய் அந்த காலத்தில் டால்ஸ்டாய் காந்திக்கு கடிதம் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறது வரலாறு. தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரட்டைமலை சீனிவாசனுங்கிற மிகப்பெரிய தமிழ் உணர்வாளர், சமூக நீதி சிந்தனையாளர், திருக்குறளை பற்றியும் திருவள்ளுவரை பற்றியும் காந்திக்கு சொல்லியிருக்கிறார். காந்திக்கு தமிழில் கையெழுத்து போட சொல்லி தந்தவர் ஒரு தமிழர். இரட்டைமலை சீனிவாசனுடைய வரலாறு பார்க்கும்போது காந்தியுடைய வரலாறு தென் தென்னாப்பிரிக்காவில் இருக்குது. இப்படி எவ்வளவோ காந்தியை நினைவுபடுத்துகிற விஷயங்களை இந்த இந்திய சமூகம், தமிழ் சமூகம், உலகம் எல்லாருமே காந்தி மீது அவ்வளோ மரியாதை வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் உள்ள சினிமாக்களை மட்டும் நான் சில சினிமாக்கள் சொல்கிறேன். அதாவது ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு முன்னாடி காந்தி படம் வர்றதுக்கு முன்னாடி காந்தியை பற்றியே தெரியாதுங்கிறாங்களே, மகான் காந்தி மகான் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. இந்த பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எழுபது, அறுபது, ஐம்பதுகளுக்கு முன்பு அந்த காலகட்டத்தில் வந்த பாட்டு. இந்த பாட்டுக்கு சின்ன வயசில் சுதந்திர தினமான இந்த பாட்டு தான் போடுவாங்க தூர்தர்ஷனில். மகான் காந்தி மகான் அப்படிங்கிற மாதிரி பாடுவாங்க. இப்போ அந்த பாட்டி இப்போ எவ்வளோ வயசு இருக்குன்னு எனக்கு தெரியல, அப்போ அவங்க சின்ன பொண்ணு மாதிரி இருந்தாங்க.
மகான் காந்தி மகான் மகான் காந்தி மகான்.
அப்போ ஏதோ காந்தியை பற்றி யாருக்குமே தெரியாதுங்கிற மாதிரி பேசுவது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? காந்தி என்ற பேரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலிருந்தே தமிழ்நாட்டிலே வச்சிருக்கிறாங்க, வட இந்தியாவிலையும் வச்சுருப்பாங்க. காந்தி அப்படிங்கிற பேர் மீது அவ்வளோ ஒரு பற்று கொண்ட தமிழர்களே இருக்கிறாங்க. வேற ஒன்றும் வேணாங்க, mgr பாட்டு புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, தோளா ஏழை நமக்காக. இந்த படம் வந்தது எப்போ இருக்கும்? சந்திரோதயம் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுபத்தாறு அந்த காலகட்டமாக இருக்கும்.
அப்போ இந்த காந்தி படம் பார்த்து தான் mgr இந்த பாட்டு பாடினாரா? காந்தியை எவ்வளோ இப்போ ப்ரொமோட் பண்ணணும் அப்போ தான் உங்களுக்கு தோணாங்களா? இத்தனைக்கும் காந்தி எதிர்ப்பு உள்ள ஒரு மண், அதாவது காந்தி எதிர்ப்புனா காந்தியை வந்து இந்துத்துவவாதிகள் எதிர்த்த மாதிரி இல்லை, கொள்கை அடிப்படையில் ஒரு வகுப்புவாரி உரிமை, சமூக நீதி அடிப்படையில் காந்திய கொள்கைக்கு எதிராக ஒரு தத்துவம் உள்ள மண் தான் தமிழ்நாடு. ஆனாலும் தமிழ்நாடே அந்த அளவுக்கு காந்தியை வந்து கொண்டாடி தீர்த்திருக்கு. தமிழ்நாடு அளவுக்கு கொண்டு காந்தியை கொண்டாடின மாநிலம் வேறு எதுவுமே இல்லைன்னு கூட சொல்லலாம். அதுக்கு உதாரணங்கள் சினிமாக்கள் தான். sivaji கணேசன் அவர்களுடைய எங்க மாமா படத்தில் நம் தாத்தா காந்தி மாமா நேரு அப்படிங்கிற வருது. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, அதாவது மோடி அவர்கள் குறிப்பிடுகிற திரைப்படம் வருவதற்கு முன்பே. அப்போ இதெல்லாம் வந்து குஜராத்தியில் வந்து க காந்தியை மறந்துட்டாங்க போல். ஒரு குஜராத்தியான மோடியே காந்தியை மறந்துட்டு காந்தியெல்லாம் எங்களுக்கு தெரியாது, காந்தியெல்லாம் யாருக்கும் தெரியாதுங்கிற மாதிரி பேசுகிறாரு. காந்தி பிறக்காத தமிழ்நாட்டில் இத்தனை பேர் கொண்டாடி இருக்கிறாங்க. ஒரு வெகுஜன சினிமாவில் காந்தியை குறிப்பிடாமல் படங்கள் வந்ததே இல்லைங்கிற அளவுக்கு அத்தனை படங்கள் காந்தியை கொண்டாடி வந்திருக்கு. இனி ஒரு சுதந்திரம்ங்கிற ஒரு திரைப்படத்தில் சிவகுமார் அவர்கள் முழுக்க காந்தியவாதியாகவே வருவார். இன்னும் பல பல கதாபாத்திரம் சொல்லிக்கிட்டே போகலாம். ரஜினிகாந்தோட ஃபேமஸான பாட்டு காந்தி தேசமே காவல் இல்லையா நீதிமன்றம், அந்த பாட்டு வந்து பயங்கர ஃபேமஸான பாட்டு. rajini அடி மைக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு நான் சோப்பு மனிதன் நினைக்கிறேன். அப்போ இதெல்லாம் காந்தியை நினைவுபடுத்துகிற மாதிரி இல்லையா? காந்தி பிறந்த மண்ணு தமிழ்நாட்டில் படம் வந்திருக்கு. எந்த அளவுக்கு காந்தியை இலக்கியங்களிலும் சினிமாக்களிலும் பேச்சு வழக்குகளிலும் பேர் சூட்டுவதிலும் எல்லா கட்சிகளும் மக்களும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. காந்திங்கிற பேர் அந்த அளவுக்கு ஃபெமிலியராக கொண்டாடப்படுகிற மதிக்கத்தக்க பேராக இருக்குது. கொடி பறக்குதுங்கிற ஒரு ரஜினிகாந்த் படத்தில் முதல் சீன்லேயே காந்தி சிலைக்கு கீழே ஒரு வில்லன் பேர் எழுதியிருக்கும். மணிவண்ணன் தான் அந்த வில்லன். அப்போ சுஜாதா போய் அடிப்பாங்க. ஒரு மகாத்மா இருக்க வேண்டிய இடத்தில் ஒரு அயோக்கியனா அப்படின்னு அந்த சீனில் வந்து அடிப்பாங்க. அந்த அளவுக்கு காந்தியை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கு தமிழ் சினிமா. நான் ஒரு தமிழன், தமிழ்நாட்டு சினிமா தான் எனக்கு அதிகம் தெரியும். ஹிந்தி சினிமாக்களும் கண்டிப்பாக காந்தியை கொண்டாடி இருக்கும். நம்ம நமக்கு தெரியாதுங்கனால நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. ஹிந்தி cinema, தெலுங்கு cinema, மலையாள சினிமான்னு எல்லாமே காந்தியை பற்றி ஒரு பெருமையாக தான் சொல்லியிருப்பாங்க. கமலஹாசனுடைய ஹேராம் படமும் காந்தியை பற்றி பெருமைப்படுத்திய திரைப்படம் தான். இப்படி காந்தி என்பவர் இங்கு நீங்கள் சினிமாவாக அவருடைய வாழ்க்கை வரலாறை எடுக்காவிட்டிலும் இங்கு கொண்டாடப்பட்டு கொண்டே இருந்திருக்கிறார். காந்தி இறந்தவுடன் இந்த தேசத்துக்கு காந்தி தேசம் என்று பெயர் வைக்க சொன்னவர் தந்தை பெரியார், தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அப்போ இந்த அளவுக்கு காந்தி என்பவர் போய் சேர்ந்து கொண்டே இருந்திருக்கிறார் மக்களிடம். நம் நாடுங்கிற mgr படத்தில் mgr அடிபட்டு கீழே கிடப்பார். ஜெயலலிதா வந்து ஐயோ காந்தி சிலை முன்னாடி தான் விழுந்து கிடப்பார். பீச்சு பக்கம் தான் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஜெயலலிதா வந்து ஐயா காந்தி இங்கே பாருங்கயா, உங்கள் கொள்கைகளுக்காகவே வாழ்ந்த மனுஷன்யா அந்த மனுஷன், அப்பேற்பட்ட ஒரு சிந்தனையாளர் காந்தி, அஹிம்சை சிந்தனையாளர், அவர் அடிபட்டு கிடக்கிறாரே, உடனே mgr அந்த மனுஷனையே கொன்னுட்டாங்களே அப்படின்னு ஒரு டயலாக் வரும். அப்போ காந்தி எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க mgr. இத்தனைக்கும் mgr ஒரு திமுககாரர், காங்கிரஸ்காரர் கிடையாது. அவர் ஒரு திமுககாரர். இந்த படம் வந்தப்போ அவர் திமுக தான், அநேகமாக எம்என்சியாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த படம் அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஏழு அந்த காலகட்டம், இல்லை அறுபத்தி எட்டுனா எம்எல்ஏவாக இருந்திருப்பார்.
ஸோ ஒரு திமுக காரரே, காங்கிரஸ் அல்லாத திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய, திமுகவின் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய mgr போன்ற திமுக நடிகர்களே காந்தியை அவ்வளோ புகற்றிருக்காங்க. படிக்கும்போது இந்த பக்கம் அண்ணாவும் அந்த பக்கம் காந்தி இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. ஏன் ஜனநாயகத்தில் எல்லோரும் மன்னர், தென்னாட்டு காந்தி அண்ணானில் சொன்னாலுங்குவார். அறிஞர் அண்ணாவை குறிப்பிடும்போது அவர் வந்து எங்களுடைய தென்னாட்டு காந்தி, எங்கள் தமிழ்நாட்டில் பிறந்த காஞ்சிபுரத்து காந்தி என்றுதான் mgr அவர்கள் சொல்வார். நம் நாடு பாட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு காந்தியை mgr, sivaji, rajini, கமல் எல்லோருமே புகழ்ந்திருக்காங்க. காந்தி அப்படிங்கிற பேரை வந்து, காந்திங்கிற கொள்கைகளை, அகிம்சைகளை தொடர்ந்து புகழ்ந்திருக்கிறாங்க. ஒரு வெகுஜன சினிமாவிலே இவ்வளோ புகழ்ந்திருக்கிறாங்க. காந்தியின் கொள்கைகளை சொல்லி மக்களை திட்டியிருக்கிறாங்க. காந்தி மாதிரி வாழணும், காந்தி மாதிரி எளிமையாக இருக்கணும், இதெல்லாம் எல்லாருமே பேசியிருக்கிறாங்க. டி ராஜேந்தர் ஒரு படத்தில் காந்தி சிலைக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு, நீ மதுவை விளக்கு சொன்ன, ஆனால் மது விளக்கையே எடுத்துட்டாங்க, உன்னோட கொள்கைகளை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க அப்படின்னு பேசுவார். என்ன படம்னா உறவை காத்த கிளியா ஏதோ எனக்கு படம் பேர் சரியாக நினைவில்லை எனக்கு. அதில் ரெண்டு டி ராஜேந்தர் இருப்பாங்க. ஒரு டி ராஜேந்தர் ஏதோ குடிச்சிட்டே இருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம். அதில் கூட ஆக்சுவலி அவர் mgr ஆட்சியை கிரிட்டிசைஸ் பண்ணி தான் அந்த டயலாக் டி ராஜேந்தர் எழுதியிருப்பார். ஏன்னா இவர் டிஎம்கே ஆதரவாளர். அப்போ கூட காந்தியை தான் சொல்லியிருப்பாங்க, காந்தி மது விலக்கை சொன்னார், ஆனாலும் மது கடைகள் சாராய கடைகளை திறந்துட்டாங்களே அப்போ mgr ஆட்சி, அதை கிண்டல் பண்ணுற மாதிரி டி ராஜேந்தர் வசனம் பேசியிருப்பார். இப்படியாக மது விலக்காக இருந்தாலும் சரி, பெண் விடுதலை, பெண் பாதுகாப்பு எதுவாக இருந்தாலும் காந்தியை வந்து ஒரு முன்னிறுத்தி தான் டயலாக்கு வசனங்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு காந்தி காந்தி காந்தின்னு தமிழ் சினிமா கொண்டாடி இருக்குன்னா, இந்தியாங்கிற அமைப்பில் ஒரு சின்ன ஒரு அங்கம் தான் தமிழ் சினிமா. இந்த தமிழ் சினிமாவை காந்தி எந்த அளவுக்கு கொண்டாடி இருக்குன்னா, அப்போ இந்திய அளவில் அரசியல் ஈடுபட்டவங்க, குஜராத்திலேயே அரசியல் ஈடுபட்டவங்க, ஹிந்தி பெல்ட்டில் அரசியல் ஈடுபவர்கள், இவர்கள் காந்தி, gandhiji, மகாத்மா, பிதாஜிங்கிறது எந்த அளவுக்கு தேச பிதா, எந்த அளவுக்கு இதானவங்க. காந்தியையும் கொண்டாடுறவன் தமிழ்நாட்டில் இருக்கிறான். காந்திக்கு காந்திக்கு இணையாக ஒரு போட்டியாக அந்த காலத்தில் இருந்த காந்தியை ரொம்ப மதித்தவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை கொண்டாடுறவனும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறான். நேதாஜியை பற்றியும் நிறைய புகழ்பெற்ற படங்கள் வந்திருக்கு. அப்போ இப்படி இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கும்போது ஒரு பிரதமராக இருப்பவர் காந்தியை பற்றி யாருக்கும் தெரியாது இந்த படம் வராட்டி அப்படின்னு சொல்லுவது புரியலை. காந்தியை ஃபெமிலியர் இல்லைன்னு சொல்கிறாரா, அல்லது கோட்சேவை தான் எல்லாரும் புகழ வேண்டும் என்று சொல்கிறாரா, என்ன வருத்தம் என்று தெரியவில்லை. எப்படியாக இருந்தாலும் நாம் இந்த இடத்தில் ஒரு சினிமா ப பகுப்பாய்வாளனாக, அரசியல் உணர்வாளனாக காந்தியை தமிழ் சினிமா மட்டுமே எந்த அளவுக்கு கொண்டாடி இருக்கிறது என்பதை தரவுகளுடன் ஆதாரங்களும் எடுத்து சொல்லியிருக்கேன். கீழே கமெண்ட்ல இன்னும் நிறையா காந்தியை பற்றி சரத்குமார் சொல்லியிருக்காரு, vijayakanth படத்தில் வந்திருக்கு, mgr சொல்லியிருக்காரு, ஜெமினி கணேசன் சொல்லியிருக்காருன்னு ஆதாரம் இருந்தால் நிறைய சொல்லுங்கள். இப்போ sivaji படத்துலலாம் நிறைய வந்திருக்கும். அந்த ஆதாரங்கள்லாம் இருந்தால் இன்னும் கீழே கமெண்ட்டில் போடுங்க. மக்கள் காந்தியை பற்றி தெரிஞ்சுக்கட்டும். காந்திக்கும் தமிழ்நாட்டுக்கும் காந்திக்கும் தமிழ் சினிமாவுக்கும் உள்ள தொடர்புகளையும் அதிகம் நம்ம மக்கள் தெரிஞ்சிக்க வாய்ப்பாக இருக்கும். இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான சத்தான உங்களுக்கு தேவையான பல்வேறு செய்திகள் தொடர்ச்சியாக வரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.